இரவு நேரத்தில் Pakistan உடைய எல்லைகளுக்குள்ளேயே நுழைஞ்சு India நடத்திய இருபத்தி ஐந்து நிமிட தாக்குதலில் Pakistan இல் இருக்கக்கூடிய முக்கியமான தீவிரவாதி ஒருத்தரை கொலை செஞ்சுருக்காங்க. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம சில விஷயங்களை பேசணும். இன்னொரு புறம் சீனா இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்கு India வுக்கும் Pakistan உக்கும். அது என்ன? நம்ம தான் Pakistan ஐ அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். Pakistan சைடில் இருந்து எல்லை மீறிய தாக்குதலில் எட்டு இந்தியர்கள் காஷ்மீரில் இறந்து போயிருக்காங்க. இதை பற்றி நம்முடைய ஊடகங்கள் பேசவே இல்லை. மறந்து போன விஷயங்கள், சேட்டலைட் சேனலில் வெளிவராத விஷயங்கள் நம்முடைய பிரசாத் சிக்னேச்சரில் இப்போ நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது PRASATH signature. Jaish Mohammed இந்த இயக்கத்தை, இது வந்து முழுக்க முழுக்க இது தீவிரவாத இயக்கம். Pakistan ஆல் அடைக்கலம் கொடுக்கப்பட்ட சில நபர்களால் வளர்த்து வரப்பட்ட நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல கந்தகார் விமானம் கடத்தப்பட்ட நிகழ்வு, பிணைய கைதிகளை விடுதலை செய்யணும் அப்படின்னா இந்த தீவிரவாதி மசூர் ஜார் அவரை விடுதலை செய்யணும் அப்படின்னு விடுக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் வெளியில் போன அவர் தொடர்ச்சியாக அவர் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சோமாலியா வரைக்கும் நீண்டது. மும்பை தீவிரவாத தாக்குதல், பதன்கோட் தாக்குதல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புல்வாமா தாக்குதல், இது எல்லாத்துலேயுமே சம்மந்தப்பட்ட நபர் அவர். இப்போ அவர் இந்திய ஆர்மியால் ஒன்பது இடங்களில் SurgicalStrike நடத்தினதில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஸோ இந்திய உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் இரவு ஒன்று ஐந்துல இருந்து இந்த ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருபத்தைந்து நிமிடங்கள் நடந்து இருக்கக்கூடிய இந்த தாக்குதல் தான் இன்னைக்கு India Pakistan ஐ அலற வச்சிருக்கு, உலகின் பல்வேறு நாடுகளை ஸ்தம்பிக்க வச்சிருக்கு. தொடர்ச்சியாக அங்கே நடந்து இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நம்முடைய India Pakistan இல் நாலு இடங்கள்ல உள்ள பூந்து அடிச்சிருக்காங்க. ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில் அஞ்சு இடத்துல தாக்குதலை நடத்தியிருக்காங்க. India வினுடைய இராணுவ பெண் அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷி, விமானப்படை அதிகாரி வியோமிகா சிங் இவங்களும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் இந்த தாக்குதல் தொடர்பாக முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்கிறதா Pakistan இல் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் வெளியாயிருக்கு. Pakistan இல் முந்நூறு பேர் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த விக்ரம் மிஸ்ரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெளியுறவுத்துறை செயலர், நம்முடைய India வினுடைய வெளியுறவுத்துறை செயலர், அவங்களும் இப்போ இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருக்காங்க. India வினுடைய விமானம் ரஃபேல் விமானம் வீழ்த்தப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டது. முப்படை வீரர்களும் அதற்கு பதில் சொல்வதற்கு தயங்கினாங்க. ரெண்டாவது, அது பற்றிய விவரங்களை அவங்க வெளியிடலை, சொல்லலை அப்படிங்கிறது மட்டும் தகவலாக இருக்குது. ஸோ Pakistan உடைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் எல்லாமே இப்போ லீவ் விட்டுருக்காங்க. விமான போக்குவரத்து அப்படிங்கிறது முற்றிலும் முடங்கியிருக்கு. அது India விலே ஆகட்டும் Pakistan இலே ஆகட்டும் முக்கியமான பிரைவேட் ஜெட் விமானங்கள் எல்லாமே தன்னுடைய போக்குவரத்தை நிறுத்திட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒரு அட்டாக் வந்து இருபத்தைந்து நிமிடம் நடந்த அட்டாக் தொடர்பாக சோபியா குரேஷி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கர்னல் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. தீவிரவாதி மசூர் அசார் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் வந்து அந்த இடத்துல முன்வைக்கப்பட்டது. இன்னும் அது உறுதிப்படுத்தப்படாத தகவலாக தான் இருக்குது. அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலை. ரெண்டாவது, முரிட்கே, பர்னாலா, முசாபராபாத் அந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே லஷ்கர் அமைப்பினுடைய தீவிரவாத அமைப்பினுடைய முகாம்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டதா செய்தி வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட அங்கே நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட முகாம்கள் இருக்கிறதாகவும் அதில் ஒன்பது இடங்கள் மட்டும் குறிவைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக ஜேஎஃப் செவன்டீன் இது வந்து சீனா சைடில் இருந்து Pakistan உக்கு கொடுக்கப்பட்ட விமானம். இந்த விமானத்தை இந்தியன் கவர்மெண்ட் வந்து army வந்து சுட்டு வீழ்த்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதையும் Pakistan சைட்ல இருந்து அவங்க உறுதிப்படுத்தலை. எதுக்கு வந்து இந்த ரெண்டு பேரும் உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இப்படி வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு ட்விட்டரில் வந்து ஏகப்பட்ட வீடியோக்கள் பரவிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கர்தார்பூர் ஷாஹிப் இந்த வழித்தடங்கள் முழுவதுமாக மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிற அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. விசா இல்லாத புனித யாத்திரைக்கான பயணம் அது. சீக்கியர்கள் வந்து குருநானக் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய முக்கியமான நினைவு இடம் அது. அவர் அந்த இடத்துல தான் உயிரிழந்ததா நினைக்கிறாங்க. ஸோ இந்த பில்கிரிம்க்கு போகக்கூடிய பயணிகள் வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். நான் ஏற்கனவே சொன்னேன், எந்தெந்த இடங்கள்லாம் அங்கே தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள் வெளியில் வரல அப்படின்னு. ஆனால் சிஎன்என் அப்படிங்கிற அந்த செய்தி சேனல் இப்போ ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறது என்னன்னா, முசாபராபாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி பக்கத்தில் ஒரு அட்டாக் நடந்திருக்கு. இந்தியன் கவர்மெண்ட் வந்து நைட் அட்டாக் பண்ணாங்க. இதில் வந்து இடிபாடுகள் ஏகப்பட்டது நடந்தது, நிறையா கட்டடங்கள் இடிஞ்சு போச்சு. அதில் ஒருத்தருடைய உடலை வந்து மீட்டிருக்காங்க. அவர் ஆம்புலன்ஸில் கொண்டு போகக்கூடிய காட்சி, அடக்கம் செய்யப்படக்கூடிய காட்சியெல்லாம் இப்போ சிஎன்என்ல ரிப்போர்ட்டாக ஃபைல் ஆயிருக்கு. ஸ்ரீநகருக்கு தென்கிழக்கே பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவில் உவான் உவான் சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து ஒரு விமானம் வந்து நொறுங்கி விழுந்ததா ஒரு பயணி ஒருத்தர், இந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்துருக்காரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்துட்டு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காரு. இதுவும் சிஎன்என்ல வந்து ரிப்போர்ட்டாக ஃபைல் ஆயிருக்கு. ஸோ இதை இதை மையப்படுத்தி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது புரியும். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, பூஞ்ச் அப்படிங்கிற பகுதியில் காஷ்மீர் ஏரியாவுக்குள்ள அதில் எட்டு இந்தியர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க Pakistan இராணுவம் அத்துமீறி நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்னால. ஸோ நம்ம வந்து எல்லை தாண்டிய ஒரு விஷயத்தை செஞ்சு எப்படி வந்து Pakistan இல் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களை கொலை செய்யணும்னு நினைக்கிறோமோ, அவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி Pakistan உடைய இராணுவம் India வுக்குள்ள நுழைஞ்சு India வினுடைய பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் இருபத்தைந்து பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு.
ராஜோரி அப்படிங்கிற மாவட்டத்தில் மூணு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்து ஷாக்கான ஒரு நியூஸாக தான் பார்க்கப்படுது. சரி, இப்போ Pakistan ஐ வந்து நம்ம டைரக்டாக வேற ஒரு இடத்துல இருந்து அட்டாக் பண்ண முடியுமா? India வினுடைய காஷ்மீர் ஏரியாவில் இருந்து நம்ம அட்டாக் பண்ணுறது வேற, India வினுடைய பல்வேறு தளங்கள்ல இருந்து அட்டாக் பண்ணுறது வேற. இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது, ஓகே அடிச்சிடலாம். பட் வந்து நம்ம லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் வந்து வச்சுருக்கோம், அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கஜகஸ்தானில் இருந்து நம்ம அட்டாக் நடத்தலாம் அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. ஸோ கஜகஸ்தானில் இருந்து நம்முடைய ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது Pakistan உக்கு Pakistan உடைய பின்புறத்துலேருந்து அட்டாக் பண்ணுற மாதிரி. ஸோ இதை வந்து ரஷ்யாவினுடைய உதவியோடு நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது India வில் இருந்து மட்டும் நம்ம அட்டாக் பண்ணுறதை தாண்டி வெவ்வேறு நாடுகளுடைய உதவியோட நம்ம வந்து லாங் ரேஞ்ச் மிசைலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சர்வதேச நாடுகள் உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமான ஒரு நாடு வந்து தடையாக இருக்கும், அதுக்கு பேர் தான் சீனா. அப்போ அந்த சீனாங்கிற நாடு இப்போ India வுக்கு என்ன எச்சரிக்கை கொடுத்துருக்கு அப்படின்னா, எச்சரிக்கை அல்ல, ரெக்வஸ்டாக தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, India வும் Pakistan உம் போரை வந்து நிறுத்திடணும், போரற்ற ஒரு சூழல் நிலவுறதுக்கு India வந்து உதவணும், அதனால வந்து India கொஞ்சம் இறங்கி வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. Pakistan உக்கும் கண்டிப்பாக வந்து சைனா வந்து சப்போர்ட் வந்து ஏகப்பட்ட விஷயத்தை ஆயுதத்தை கொடுத்துருக்காங்க. இந்த போர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆயுதம் தயாரிக்கிறாங்கல்ல அந்த நாடுகளுக்கு தான் லாபமே தவிர போரை நடத்தக்கூடிய நாடுகளுக்கு எந்த லாபமும் அல்ல. நீங்கள் உக்ரைன் ரஷ்யா போரில் வந்து உக்ரைனுக்கு அதிகமான அளவில் ஆயுதங்கள் கொடுத்து உதவுனது, ஆயுதங்களை தயாரித்து கொடுத்தது அமெரிக்கா. ஆனால் இன்னைக்கு உக்ரைனில் இருக்கக்கூடிய அந்த கனிம வளங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறதுக்கான எல்லா வேலையுமே இப்போ அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போது ஆயுதங்கள் கொடுக்குறோங்கிற பேரில் ஒரு நாட்டை வந்து போருக்கு தூண்டுறது அமெரிக்கா. அதே நேரத்தில் அந்த போர் முடியும் போது ஒட்டுமொத்த நாடையும் அப்படியே எடுத்து அபேஸ் பண்ணுறதும் அதே அமெரிக்கா தான். ஸோ இங்கே ஆயுத விற்பனைக்காக மட்டுமே இங்கே போர்கள் நடத்தப்படுது, மக்களுடைய நலனுக்காக அல்லங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து வீராவசனம் வந்து பேச மாட்டோம் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.